வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளுடன் செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
இன்னும் முன்னூறு மதுபான உரிமங்களை வழங்க ஏற்பாடு செய்திருந்தோம். அனுர அரசுக்கு ரணில் பதிலடி. அமைச்சு பதவிகளை வகிப்பதால் சிலருக்கு அச்சுறுத்தல். பாதுகாப்பு தொடர்பில் எடுக்கப்பட்ட தீர்மானம். மாகாண சபை தேர்தலை காலதாமதமின்றி நடத்துங்கள். அரசிற்கு அழுத்தம் கொடுக்கும் சுமந்திரன். அரிசிக்கு தொடரும் தட்டுப்பாடு. இன்று விசேட சோதனை நடவடிக்கை. நாட்டில் விற்கப்படும் உணவு மற்றும் பானங்கள் ஆரம்பமானது விசேட சுற்றி வளைப்பு. அரச ஊழியர்களின் சம்பளம் தொடர்பில் வெளியான விசேட சுற்றறிக்கை. விளைநிலங்களுக்கு வரும் விலங்குகளை கொல்லலாமா? அமைச்சரின் தவறான கருத்து எழுந்த சர்ச்சை. கற்கோவளம் இராணுவ முகாமிலிருந்து இன்னமும் வெளியேறாத இராணுவத்தினர். நெடுந்தீவு கடற்பரப்பில் எட்டு இந்திய மீனவர்கள் கைது.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். இனி தொடர்வென விரிவான செய்திகள். கடந்த அரசாங்கத்தின் போது வழங்கப்பட்ட மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் அவையும் ரகசியமானவை அல்ல எனவும் அடுத்த ஆண்டு இன்னும் முன்னூறு உரிமங்களை வழங்க ஏற்பாடு செய்திருந்தோம் என்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
கடந்த அரசாங்கம் மதுபான அனுமதி பத்திரங்களை லஞ்சமாக வழங்கியதாக எழுந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். ஒவ்வொரு அனுமதி பத்திரத்திற்கும் அரசாங்கம் கட்டணத்தை அறவிட்டுள்ளது. அவை சட்டவிரோதமாக வழங்கப்படவில்லை. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கோ அல்லது வேறு எவருக்கோ லஞ்சமாக மதுபான உரிமங்கள் வழங்கப்படவில்லை. ஒவ்வொன்றும் பத்து, பதினைந்து, இருபது மில்லியனுக்கு விற்கப்பட்டது. நேரடி வரிகள் இல்லாமல் வருவாய் ஈட்டுவதற்கான வழிகள் இவை. இந்த அனுமதி பத்திரங்களில் அரசாங்கத்தின் வருமானத்தில் நான்கிலிருந்து ஐந்து பில்லியன் வரை சேர்த்திருக்கலாம். நான் ஏன் யாருக்கும் லஞ்சம் கொடுக்க வேண்டும்? இவை எதுவும் இலவசமாக வழங்கப்படவில்லை. சில எம்பிக்கள் உரிமம் பெற சிலரை அனுப்பி வைத்தனர். ஆனால் நான் யாருக்கும் கொடுக்கவில்லை. அதனால் தான் யாரும் தனிப்பட்ட முறையில் பணம் சம்பாதிக்கவில்லை என்றார்.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமை பதவி சஜித் பிரேமதாசவுக்கு வழங்கப்பட்டால் மாத்திரமே இருதரப்பு இணைவு என்பது சாத்தியமாகும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேஷா விதானகே தெரிவித்துள்ளார்.
இதற்கான விட்டுக் கொடுப்பை ரணில் விக்ரமசிங்க செய்யாதவரை இணைவு என்பது சாத்தியப்பட மாட்டாது. இது தொடர்பில் அவர் மேலும் கூறியதாவது: ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் இணைய வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலேயே நானும் உள்ளேன். இந்த இணைவு என்பது அரசியல் பிரசாரமாக இருக்கக்கூடாது, உண்மையான இணைவாக இருக்க வேண்டும். அப்படியானால் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமை பதவியை பொறுப்பேற்குமாறு சஜித்துக்கு ரணில் அழைப்பு விடுக்க வேண்டும். அவ்வாறு அல்லாமல் வெறுமனே பேசிக் கொண்டிருப்பதால் நடக்கப் போவது எதுவும் இல்லை. ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்களும் உண்மையான இணைவுக்காக குரல் கொடுக்க வேண்டும். மாறாக தோல்வியை மறைப்பதற்காக இணைவு பற்றி பேசி பயனில்லை என்றார்.
பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டிய அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பில் மதிப்பாய்வு மேற்கொள்ளப்பட உள்ளது.
போலீஸ் தலைமையகம் இது பற்றிய தகவல்களை வெளியிட்டுள்ளது. அச்சுறுத்தல்களை எதிர்நோக்கும் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அமைச்சு பதவிகளை வகிப்பதனால் சிலருக்கு அச்சுறுத்தல் காணப்படுவதாக தெரியவந்துள்ளது. எனினும் அமைச்சு பதவிகளை வகிக்காத சந்தர்ப்பங்களில் அவ்வாறான அச்சுறுத்தல்கள் கிடையாது என தெரிவிக்கப்படுகிறது. எனவே இந்த மதிப்பாய்வுகளின் அடிப்படையில் பாதுகாப்பு வழங்குவது குறித்து தீர்மானிக்கப்பட உள்ளதாக போலீஸ் தலைமையக வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன.
மாகாண சபை தேர்தலை காலதாமதமின்றி அரசாங்கம் நடத்த வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் வலியுறுத்தியுள்ளார்.
அடுத்த வருட இறுதி வரை காத்திருக்காமல் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிந்த பிறகு மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கு முன்னதாக மாகாண சபைகளை முழு அதிகாரத்துடன் இயங்கச் செய்வது முக்கியமானதாகும் எனவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இதேவேளை மாகாண சபை முறைமையை நீக்குவதற்கு எந்தவொரு தீர்மானத்தையும் தற்போது வரை அரசாங்கம் எடுக்கவில்லை என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ கடந்த வாரம் இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் குறிப்பிட்டிருந்தார். புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கு மூன்று வருடங்கள் வரை செல்லும். எனவே மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி மன்ற முறைமை தொடர்பில் தமது பரிந்துரைகளை அனைவரும் முன்வைக்கலாம். புதிய அரசியலமைப்பு மக்களுடனான கலந்துரையாடலின் பின்னரே கொண்டுவரப்படும். இது தொடர்பில் கலந்துரையாடல்கள் நடத்துவதற்கு போதிய கால அவகாசம் உள்ளது. எனவே மாகாண சபை முறையை ஒழிப்பதற்கு அரசாங்கம் எந்த ஒரு தீர்மானத்தையும் இதுவரை எடுக்கவில்லை எனவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பொலனறுவை பகுதியில் உள்ள அரிசி ஆலைகள் இன்று விசேட சோதனைக்கு உட்படுத்தப்பட உள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது.
அரிசி ஆலைகளில் தினசரி உற்பத்தி செய்யப்படும் அரிசியின் அளவு, தற்போதைய இருப்பு மற்றும் சந்தைக்கு விநியோகம் செய்யப்படும் அரிசியின் அளவு தொடர்பான அறிக்கை இதன்போது பெறப்பட உள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் பணிப்புரைக்கு அமைய எதிர்காலத்தில் அனைத்து அரிசி ஆலைகளிலும் தகவல்களை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்க உள்ளதாக நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலில் இன்று முதல் அனைத்து அரிசி ஆலைகளுக்கும் நுகர்வோர் பாதுகாப்பு அதிகார சபையின் உத்தியோகத்தர்களை ஈடுபடுத்த உள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்தார். இந்த நிலையில் நாட்டின் பல பகுதிகளில் அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக நுகர்வோர் குற்றம் சுமத்துகின்றனர். அத்துடன் சதோச ஊடாக அரிசியை விநியோகிப்பதற்கான வேலை திட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ள போதிலும் அங்கு அரிசி மற்றும் தேங்காய் என்பன கையிருப்பில் இல்லை எனவும் நுகர்வோர் தெரிவிக்கின்றனர். அதே நேரம் தங்களது மாதாந்த நுகர்வு பொருட்களுக்கான செலவில் தற்போது அதிகளவான பங்கினை அரிசிக்காக செலவிட வேண்டியுள்ளதாகவும் நுகர்வோர் கவலை வெளியிட்டுள்ளனர்.
பண்டிகை காலத்தை முன்னிட்டு பொதுமக்கள் அதிகம் கூடும் நகரங்களை சுற்றி விற்பனை செய்யப்படும் உணவு மற்றும் பானங்களை சரிபார்க்கும் வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
இதற்காக சுமார் ஆயிரத்து எழுநூற்றி ஐம்பது கள பொது சுகாதார பரிசோதகர்கள் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக அந்த சங்கத்தின் தலைவர் உபுல் ரோஹண குறிப்பிட்டார். புறக்கோட்டை பகுதியில் உள்ள பழக்கடைகள் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் விற்பனை நிலையங்கள் உள்ளிட்டவை சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. பண்டிகை காலத்தை இலக்காக கொண்டு உற்பத்தி செய்யப்படும் உணவுப் பொருட்களுக்கு பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்களும் சோதனைக்கு உட்படுத்தப்பட உள்ளதாக உபுல் ரோஹண தெரிவித்தார். டிசம்பர் மாதம் முதலாம் தேதி முதல் நாடளாவிய ரீதியில் நூற்றி ஐம்பத்திற்கும் மேற்பட்ட சுற்றி வளைப்புகள் நடத்தப்பட்டுள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அடுத்த வருடம் ஜனவரி பதினைந்தாம் தேதி வரை விசேட சோதனை நடவடிக்கை அமுலில் இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அரசு ஊழியர்களின் சம்பள முற்பணம் மற்றும் சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் வழங்குவதற்கான திகதிகளை நிதியமைச்சு வெளியிட்டுள்ளது.
நிதியமைச்சினால் நேற்று இது தொடர்பான சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த சுற்றறிக்கையில் அரசு உத்தியோகத்தர்கள், இராணுவத்தினர், ஆசிரியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் சுற்றறிக்கையில் ஜனவரி முதல் டிசம்பர் மாதம் வரை நிதி வழங்கல் தொடர்பான திகதிகள் வெளியிடப்பட்டுள்ளது. இதேவேளை எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தினூடாக அரசு ஊழியர்களின் சம்பளம் அதிகரிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
விவசாய நிலங்களுக்கு வரும் வனவிலங்குகளை கட்டுப்படுத்த விவசாயிகள் எந்த நடவடிக்கைகளையும் எடுக்கலாம் என விவசாயம் கால்நடை வளர்ப்பு அமைச்சர் லால்காந்த குறிப்பிட்டுள்ளமை முற்றிலும் தவறானது என வனவிலங்குகள் பாதுகாப்பு அமைப்பின் செயலாளர் நயனக ரன்வெல்ல குற்றம் சுமத்தியுள்ளார்.
இது தொடர்பான அமைச்சரின் தவறான கருத்தை அரசாங்கம் மீளப்பெற வேண்டும் என நயனக ரன்வெல்ல சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பில் உள்ள வனவிலங்கு பாதுகாப்பு அமைப்பின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், விவசாய நிலங்களுக்கு வரும் வனவிலங்குகளை கட்டுப்படுத்த விவசாயிகள் எந்த நடவடிக்கைகளையும் எடுக்கலாம், அதனால் எந்தவித சட்ட சிக்கலும் வராது என அமைச்சர் லால்காந்த் அண்மையில் நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டுள்ளமை பாரதூரமானதொரு கருத்தாகும். விலங்குகளை கட்டுப்படுத்த விவசாயிகள் எந்த நடவடிக்கைகளையும் எடுக்கலாம் என்றால் விளை நிலங்களுக்கு வருகை தரும் விலங்குகளை கொல்லலாமா என்ற கேள்வி எழும். காட்டு விலங்குகளின் செயற்பாடுகளினால் பாதிக்கப்பட்டு விவசாயிகள் வெறுப்புக்குள்ளாகியுள்ளனர். இவ்வாறான பின்னணியில் அமைச்சரின் கருத்து விவசாயிகளுக்கு உத்வேகம் அளிக்கும் வகையில் உள்ளது. அமைச்சரின் இந்த பாரதூரமான கருத்து தொடர்பில் வனஜீவராசிகள் திணைக்களம் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். நாடாளுமன்ற சிறப்புரிமையை பயன்படுத்திக் கொண்டு எதனையும் குறிப்பிட முடியாது. அமைச்சரின் கருத்துக்கு அமைய செயற்பட்டு நெருக்கடிக்குள்ளாக வேண்டாம் என விவசாயிகளிடம் கேட்டுக்கொள்கின்றோம் என்றார்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி பருத்தித்துறை கற்கோவளம் பகுதியில் தனியார் காணியில் அமைந்துள்ள இராணுவ முகாமிலிருந்து இராணுவத்தினரை வெளியேறுமாறு இராணுவ தலைமையகத்தால் உத்தரவிட்ட போதிலும் இன்னமும் இராணுவத்தினர் வெளியேறவில்லை என தெரிவிக்கப்படுகிறது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அமைச்சரவை பொறுப்பேற்று சில மணி நேரங்களில் பருத்தித்துறை கற்கோவளம் பகுதியில் தனியார் காணியில் அமைந்துள்ள இராணுவ முகாமிலிருந்து பதினான்கு நாட்களுக்குள் படையினர் வெளியேற வேண்டுமென்ற உத்தரவு இராணுவ தலைமையகத்தால் பிறப்பிக்கப்பட்டது. எனினும் பதினான்கு நாட்களுக்கு மேலாகியும் இந்த முகாம் இராணுவத்தினரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்படவில்லை. தொடர்ந்தும் அந்த தனியார் காணியும் இராணுவ முகாமும் படையினரின் கட்டுப்பாட்டிற்குள்ளேயே உள்ளன. எனவே வாக்குறுதி வழங்கி மக்களை ஏமாற்றாது அங்கிருந்து படையினர் உடனடியாக வெளியேற வேண்டும் என்று பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
குறுகிய காலத்தில் எட்டாயிரத்து ஐநூறு மில்லியன் டாலர் சுற்றுலா வருமானத்தை ஈட்டுவதற்கு அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
சுற்றுலா வலயங்களில் நிலவும் பிரச்சினைகள் தொடர்பில் சுற்றுலா விடுதிகளின் உரிமையாளர்களுடன் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். கிளீன் ஸ்ரீலங்கா என்ற பெயரில் இலங்கையை மாற்றியமைக்கும் பல வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளன. அதற்காக ஜனாதிபதி செயலணி ஒன்றும் பெயரிடப்பட்டுள்ளதுடன் அதன் பணிகள் தற்போது ஆரம்ப கட்டத்தில் உள்ளன. குறுகிய காலத்தில் நாற்பது லட்சம் சுற்றுலா பயணிகளை இலங்கைக்கு வரவழைத்து அதனூடாக எட்டாயிரத்தி ஐநூறு மில்லியன் அமெரிக்க டாலரை வருமானமாக ஈட்டுவதற்கு அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளது. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வணிக ரீதியில் சுற்றுலாத்துறைக்கு ஒரு முக்கிய ஆண்டாகும். சுற்றுலா பயணிகளின் வருகையை துரிதப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட உள்ளன. அதே நேரம் சுற்றுலா வலயங்களின் சுகாதார தேவை தொடர்பில் அரசாங்கம் அதிக அவதானம் செலுத்தியுள்ளதுடன் அதற்கு தனியார் துறையின் பங்களிப்பையும் எதிர்பார்த்துள்ளதாகவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
வெளிநாட்டில் வேலை செய்யும் இலங்கையர்கள் நாட்டிற்கு அனுப்பும் தொகையில் சரிவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
வெளிநாட்டில் வேலை செய்யும் இலங்கையர்கள் நவம்பர் மாதம் ஐநூற்றி முப்பது புள்ளி ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர்களையும் நாட்டிற்கு அனுப்பியுள்ளனர். இந்த தொகை கடந்த அக்டோபர் மாதம் ஐநூற்றி எண்பத்தி ஏழு புள்ளி ஏழு மில்லியன் அமெரிக்க டாலராக காணப்பட்டுள்ளது. இதன்படி கடந்த அக்டோபர் மாதத்துடன் ஒப்பிடும்போது நவம்பர் மாதம் வெளிநாட்டில் வேலை செய்யும் இலங்கையர்கள் அனுப்பும் தொகையில் சரிவு ஏற்பட்டுள்ளது. மேலும் கடந்த வருடம் நவம்பர் மாதத்துடன் ஒப்பிடும் போதும் இந்த தொகையில் சிறிய சரிவு ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் எதிர்வரும் பத்தாம் தேதி தொடக்கம் பதிமூன்றாம் தேதி வரையில் டெங்கு ஒழிப்பு செயல் திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது.
இது தொடர்பில் யாழ் மாவட்ட செயலர் ம பிரதீபன் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணத்தில் மழைக்கு பின்னரான சூழலில் டெங்கு பரவல் மிக அதிகமாக காணப்படுகின்றது. அதனால் யாழ் மாநகர சபை ஆணையாளர், நகர மற்றும் பிரதேச சபைகளின் செயலாளர்கள், பொது சுகாதார வைத்திய அதிகாரிகள், கிராம மட்ட உத்தியோகத்தர்கள், பொது அமைப்புகள் மற்றும் பொதுமக்களுடன் இணைந்து கிராம அலுவலர் பிரிவு ரீதியாக பொருத்தமான பொறிமுறை ஊடாக நுளம்பு பெருகாது தடுப்பதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். குறிப்பாக காணிகளில் காணப்படும் வெற்று கலன்களை சேகரித்து உரிய வகையில் அகற்றுவதற்கான நடவடிக்கைகளை எடுக்குமாறு சகல பிரதேச செயலாளர்களையும் கேட்டுக்கொள்கிறேன். எதிர்வரும் பத்தாம் திகதி முதல் பதிமூன்றாம் திகதி வரையான காலப்பகுதியில் இந்த செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்தி அதன் முன்னேற்ற அறிக்கையை பதினாறாம் திகதி அனுப்பி வைக்குமாறும் பிரதேச செயலாளர்களை கேட்டுக்கொள்கிறேன் என்றார்.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் வைத்து இன்று அதிகாலை அத்துமீறி கடற்றொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் எட்டு இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இதன்போது இரண்டு மீன்பிடி படகுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கடற்படை பேச்சாளர் தெரிவித்தார். கைதான மீனவர்கள் காங்கேசந்துறை துறைமுகத்தை நோக்கி அழைத்து வரப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். இதனையடுத்து குறித்த எட்டு இந்திய மீனவர்களும் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக மயிலிட்டி கடற்றொழில் பரிசோதகர் காரியாலயத்திடம் ஒப்படைக்கப்பட உள்ளதாக கடற்படை பேச்சாளர் தெரிவித்தார்.
இத்துடன் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் அடுத்த பிரதான செய்திகளூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.